வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் இராவணன் களங்காண் படலம். தனது அரண்மனைக்கு வந்து சேர்ந்த ராவணன் தான் பெற்ற வெற்றியை நினைத்து மகிழ்ச்சியோடு இருந்தான். தனக்கு போரில் அன்போடு உதவிய அரக்கர்களுக்கெல்லாம் விருந்தளிக்க விரும்பினான். உடனே தேவர்களை விரைந்து அவன் வரவழைத்தான். வந்து சேர்ந்த தேவர்களை நோக்கிய ராவணன், உமது நாட்டில் உள்ள மிகச்சிறந்த போகத்தை இங்குள்ள வீரர்களுக்கு வழங்குவீர். மாறாக குறைவு செய்தீர்களானால் உயிரை இழப்பீர்கள் என்று கட்டளையிட்டான். வானவர்கள் ராவணன் கட்டளைப்படியே கல்லையும் மாமிசத்தையும் உண்பதற்கு ஏற்ற பிற பொருட்களையும் ஆடைகளையும் சந்தனத்தையும் மலர்களையும் குளிப்பதற்கு ஏற்ற குளிர்ந்த நீரையும் படுக்கையும் கொண்டு வந்து அரண்மனையின் உள்ளும் புறமும் நிரப்பினார்கள். தூக்கத்தை விரும்பாத அரக்கர்களுக்கு சில தேவலோகத்து கன்னியர்கள் பாடினார்கள், சிலர் ஆடினார்கள். அரச குலத்தில் பிறந்த அரக்கர்களுக்கும் அடிமையான அரக்கர்களும் தமக்கு கிடைத்த இந்திரபோகத்தை மனமகிழ்ந்து முழுவதுமாக அனுபவித்தார்கள். அப்போது ராவணனிடத்திலே வந்த தூதுவர்கள் மூல பலமும் மற்றும் அரக்கச் சேனைகளும் ராமரால் அழிந்து விட்டதை அவனுடைய காதில் ரகசியமாக கூறினார்கள். மேலும் அவர்கள் அவனிடம், ஐயனே, நீர் போரிலே உமக்கு உதவி செய்த அரக்கர்களுக்கெல்லாம் வரபலத்தினால் இந்திரபோகத்தை விருந்தாக அளித்தீர். அதற்கு இப்போது உரிய சமயம் இல்லை. மேலும் இவ்விந்திரபோகத்தை ராமரோடு போர் செய்த அரக்கர்களுக்கெல்லாம் கொடுப்பதற்கு உம்மால் முடியாது. ஏனெனில் அவர்கள் எல்லோரும் இப்போது இந்த உலகத்தில் இல்லை. இந்த இலங்கையிலே போருக்கு செல்லாது இருந்தவர்களே இப்போது இறந்து போகாமல் உயிரோடு இருக்கிறார்கள் என்று கூறினார்கள். மற்றவர்களால் அடைய முடியாத மகிழ்ச்சியை தான் ஒருவனாகவே பெற்றிருந்த ராவணன் தூதுவர்களின் பேச்சை கேட்டு கோபத்துடனே அச்சமும் துன்பமும் கொண்டான். அவனுடைய செந்நிற கண்களில் இருந்து நெருப்பு பொறிகள் தோன்றி வெளிப்பட்டன. அவனுடைய நாசியில் இருந்து நெடிய பெருமூச்சு ஒன்று புகையோடு வெளிப்பட்டு சென்றது. திகைத்துப் போய் ராவணன் அப்படியே எழுதி வைத்த சித்திரம் போல சமைந்தான். மீண்டும் ராவணன் சுய உணர்வு பெற்றபோது அத்தூதுவர்களை பார்த்து, மூலபலமும் அவற்றோடு சென்ற வீரர்களும் என்னை விட மிகவும் வலிமையுடையவர்கள். அவர்கள் எப்போதுமே இறக்காத வரத்தையும் தன்மையையும் பெற்றவர்கள். மனத்தால் எண்ணுவோம் என்றாலும் கடற்கரை மணலினும் எண்ணிக்கையில் அதிகமானவர்கள். அவர்களில் ஒருவருமா உயிர் பிழைக்காமல் இறந்தார்கள். பொய்யாக இப்படி சொன்னீர்களா என்று ராவணன் அவர்களுடைய பேச்சை நம்பாது கூறினான்.
ராவணனுடைய பக்கத்திலே அப்போது நின்றிருந்த மாலியவான் அவனுடைய வார்த்தைகளை கேட்டு, மூலபலத்தோடு சென்ற அரக்கர்கள் எல்லோரும் ராமரால் மாண்டார்கள் என்பது ஒரு பெரிய செயலோ? நடந்ததை ஓடி வந்து சொன்ன இத்தூதுவர்களும் பொய் சொல்வார்களா? யுக முடிவில் சங்கராமூர்த்தி தான் ஒருவனாக நின்று பரவிய உலகத்தில் உள்ள அனைத்தையும் நெருப்பினால் சிறிதும் விடாமல் அழிக்கின்றான் அன்றோ? இறைவன் ஒரு காரியத்தை எண்ணினால் அதனை நிறைவேற்றாமல் விடுவானா? ராமபிரான் 1000 வெள்ளம் சேனையையும் அழித்தார் என்பது உண்மையே. இந்த தூதுவரின் பேச்சை நீ தாராளமாக நம்பலாம். சங்கற்பத்தினால் உலகங்களை எல்லாம் உண்மையாக வேதம் சொல்வதை கேள்விப்பட்டிருக்கின்றோம் அல்லவா? பாற்கடலில் ஆதிசேஷனாகிய படுக்கையிலே துயிலும் பரந்தாமனை ஸ்ரீ ராமபிரானாக அவதரித்துள்ளார் என்று விபீஷணன் கூறிய வார்த்தை பொய்ப்பட்டதாகுமோ? உனது சுற்றமெல்லாம் கேடு அடைந்து விட்டது. ஐயனே, இனி செய்வதற்கு உண்டான செயல் ஒன்றும் இல்லை. ஆகவே முனிவர்கள் செய்கின்ற காரியங்களை இனி நீ செய்வாய் என்று கூறினான். மாலியவானுடைய வார்த்தை ராவணனுக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியது. அவன் லக்ஷ்மணனை வேலால் கொன்று அவனுடைய உயிரை யமனுக்கு கொடுத்து விட்டேன். வானர சேனாதிபதிகள் அவனுக்கு உண்டான நிலையை கண்டு துன்பத்தில் ஆழ்ந்திருக்கின்றார்கள். ராமன் அதனை பார்த்தால் நிச்சயம் வருத்தம் தாங்காமல் இறந்து போவான். எனது மூலபலமும் துறைவர் சேனையும் அழிந்தால் உண்டான துன்பம் என்னை சூழ்ந்தாலும் சூழட்டும். எப்படியும் வெற்றி என் பக்கத்தில் தான் இருக்கிறது என்றான். ராவணன் அவ்வாறு ஆணவத்தோடு சொல்லி முடித்த போது போர்க்களத்தில் இருந்து வந்த தூதுவர்கள் அவனை நெருங்கி, ஐயனே, மாருதி கொண்டு வந்த மூலிகையின் காற்று உடம்பில் பட்டவுடனே லக்ஷ்மணன் உயிர் பெற்று எழுந்து விட்டான். சிறிதும் தாமதிக்கவில்லை. இது உண்மை. வானர சேனாதிபதிகள் யாவரும் அது கண்டு மகிழ்ந்து அன்போடு அவனை தழுவிக்கொண்டார்கள். இதனை நீரே சென்று நேரில் காண்பீர் என்று தெரிவித்தார்கள். தூதுவர்கள் கூறியது உண்மையாக இருக்கக்கூடும் என்றே ராவணன் அந்த கணத்தில் முடிவு கட்டினான். முன்பு நாகபாசத்தாலும் பிரம்மாஸ்திரத்தாலும் உயிரெழிந்த லக்ஷ்மணன் பின் உயிர் பெற்று எழவில்லையா? ஆகவே அவன் இந்த முறையும் உயிர் பெற்று எழுந்ததில் அவனுக்கு எல்லளவும் சந்தேகம் எழவில்லை. ஆனால் தனது 1000 வெள்ளம் அரக்கச்சேனையும் இறந்துவிட்டது என்பதை மட்டும் அவனால் நம்பவே முடியவில்லை. அதனை முழுவதும் பார்த்து தெரிந்து கொள்வதற்காக அவன் உடனே ராஜகோபுரத்தில் ஏறி நின்று போர்க்களத்தை பார்த்தான். அங்கே மாண்டு கிடக்கும் அரக்கச் சேனையை கண்டதும் உண்மையிலேயே வருத்தம் அடைந்தான். அதே சமயத்தில் மாண்ட அரக்கர்களின் மனைவிமார்கள் கதறி அழுகின்ற காட்சியையும் கண்டான். மீண்டும் அவன் போர்க்களத்தை உற்று நோக்கினான். அங்கே இறந்தவர்களின் புண்களில் இருந்து ரத்தம் வெளிப்பட்டு ஆறாக பெருக அந்த ஆறுகளில் முழுகி களிக்கும் பேய் கூட்டங்களையும் கண்டான். நரிகளின் குரல் பாட்டின் ராகமாக அமைய தாம் கற்றுப் பழகிய தாளத்தை பேய்கள் கொட்டி நிற்க கொடிய அரக்கரின் யாக்கைகள் ராம பாணத்தால் இறந்தது பற்றி மகிழ்ந்து நாட்டியமாடுவதைக் கண்டான்.
கடலிலே சென்று அரக்கர்களின் குருதி வெள்ளம் கலப்பதையும் கண்டான். அவற்றையெல்லாம் பார்த்த ராவணனுடைய கண்கள் கண்ணீர் வெள்ளத்தை பெருக்கின. மேலும் ராவணன் பார்த்தபோது மிகுதியாக மகிழ்ந்து ஆரவாரித்துக் கொண்டிருந்த வானரர்களைக் கண்டான். அச்சம் நீங்கி தமது கண்களை நன்கு விழிக்கும் தேவர்களின் மகிழ்ச்சியைக் கண்டான். அவற்றையும் கண்ட ராவணன் அதிகமான வருத்தம் கொண்டான். அந்த வருத்தத்துடனே கோபுரத்தை விட்டு கீழிறங்கி ராவணன் நேரே அத்தானை மண்டபத்துக்குச் சென்றான். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.